Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக.
முக்கிய செய்தி, வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாததே மக்களின் துயரத்திற்கு காரணம். வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாததே மக்களின் துயரத்திற்கு காரணம் என தவெக தலைவர் விஜய் ட்வீட் செய்திருக்கிறார். வெள்ள பாதிப்புகள் குறித்து தவெக தலைவர் விஜய் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்க கேட்கலாம். லக்ஷ்மணன், தவெக தலைவர் விஜய் தற்போது ஒரு ட்வீட் செய்திருக்கிறார். அதாவது முறையாக வசதிகள் செய்யப்படாததே மக்கள் பாதிக்கப்படுவதற்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேறு என்னென்ன தகவல்களை அவர் பகிர்ந்திருக்காரு, விவரங்களை சொல்லுங்க.
டித்வா புயல் எதிரொலியாக சென்னை புறநகர் மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் இந்த வடகிழக்கு பருவமழையால் கடும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதியில் பொறுத்தவரையுமே கடந்த 4 நாட்களாகவே பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை வாசிகளின் இயல்பு வாழ்க்கையானது முற்றிலுமே பாதிக்கப்பட்டு தொடர்ந்து அவங்க உணவுகளை கூட உட்கொள்ள முடியாத நிலையானது ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் அவர்கள் உணவுகள் கூட மாநகராட்சி சார்பாக தான் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஒவ்வொரு பகுதியிலுமே பாதிக்கப்பட்டுள்ள மக்களை அந்தந்த கட்சி நிர்வாகி, அதாவது அதிமுகவும் சரி, தவெகவும் சரி, திமுகவும் சரி, பாஜகவும் சரி, ஒவ்வொரு கட்சி
பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என தவெக தலைவர் விஜய் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாததே மக்களின் துயரத்திற்கு காரணம் என தவெக தலைவர் விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார். வெள்ள பாதிப்புகள் குறித்து தவெக தலைவர் விஜய் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். மீண்டும் செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். லக்ஷ்மணன், தவெக தலைவர் விஜய் தன்னுடைய ட்வீட்டில் சொல்லும் மேலும் செய்திகள் என்ன சொல்லுங்க.
வடகிழக்கு பருவமழை எதிரொலியாக தமிழ்நாடு முழுவதுமே இந்த பருவமழை காலங்களில் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னை பெருநகர மாநகராட்சியும் சரி, கடந்த 4 நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை வாசிகளின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு உணவுகள் கூட பல்வேறு கட்சி தரப்பிலும் மாநகராட்சி தரப்பிலும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தை கட்சியின் தலைவர் விஜய் பார்த்தோம்னால் இந்த எக்ஸ்தல பதிவில் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கார். அந்த கருத்துக்களை என்னவென்று பார்த்தால், சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பல பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வடிகால் வசதிகள் முறையாக முழுமையாக செய்து முடிக்காதது மக்கள் இந்த துயரத்திற்கு காரணம் எனவும் பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் மழையால் பாதிப்பிற்கு உள்ளாகும் மக்களின் தேவையான உதவிகளை பாதுகாப்போடு உதவி செய்ய வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் கட்சி நிர்வாகிகள் பொறுத்தவரையுமே மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னின்று அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பான பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் மழைநீர் வடிகால் பணிகள் பொறுத்தவரை வசதி ஏற்படுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்தும் 4 ஆண்டுகளில் ஆட்சியில் பணியில் முடிக்கவில்லை எனவும் மக்கள் மீது சிறிதேனும் அக்கறை இருந்தால் கொஞ்சமாவது பெய்த மழைக்கு இவ்வளவு தண்ணீர் தேங்கியிருக்காது. மீதமுள்ள பருவமழை காலங்களால் மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகாத வகையில் அவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாத வகையில் மழைநீர் வெளியேறும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன் என தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கருத்துக்களை பதிவிட்டிருக்கார். குறிப்பாக இந்த வருடம் மட்டுமே 4000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மழைநீர் வடிகால் பணியானது மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அந்த பருவமழை எதிர்கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொண்டுமே லேசான மழைக்கு இது போன்ற நிலைமையினால் இன்னும் அதிகமான மழை பெய்தால் பொதுமக்கள் வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படும் எனவும் அவர்கள் வாழ்வாதாரம் இனிவரும் காலங்களில் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தன்னுடைய கருத்துக்களை எக்ஸல பதிவில் பதிவிட்டிருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வெள்ள பாதிப்புகள் குறித்து தவெக தலைவர் விஜய் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்க நன்றி லட்சுமணன். தொடர்ந்து வரும் செய்திகள்.